ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சண்டை போட்ட ரெண்டு பேரும் வந்து செம்மையாக எமோஷ்னலாக வந்து அப்படியே சேர்ந்துட்டு பண்ணாங்க. அதை பார்க்கும்போது ரெண்டு சீரியல் கண்டஸ்டன்ட்ஸும் சேர்ந்துட்டு அது வந்து ஒரு ஒரு இடத்துல ரெண்டு சீரியல் சேர்ந்துட்டு கோஆர்டினேஷனாக ஒரு ஒரு வாட்டி பண்ணுவாங்க இல்லைங்களா? ரெண்டு சீரியலும் சேர்த்து வச்சு பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து அது என்ன சரஸ்வதியும் ஏதோ விஜய் டிவி சீரியல், அந்த சீரியலில் தீபக் நடிச்சிருப்பார், பாரதி கண்ணம்மால அருண் நடிச்சிருப்பார். ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரோடது பார்த்தா ரெண்டு பேரோட நடிப்பும் ரெண்டு சீரியலோட சங்கமம் மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கும் அப்படி அந்த சீரியல் பார்த்ததில்ல. பட் ஆனால் இவங்களோட அந்த ரியாக்ஷன் கண்டென்ட் வந்து எமோஷ்னல்லாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு பேருமே கண்டென்ட் தான். அருணை தனியாக உட்காந்து அழும்போது அதுதான். ஆனால் அதுக்கப்புறம் தீபக் வந்து டக்குன்னு வந்து சாரி கேட்குற மாதிரி நம்மளுக்கு இது 1 ஹவரில் காட்டுறாங்க. அப்படி நடக்கவே இல்லை. 24/7 என்னாச்சுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு மார்னிங் சண்டை போடும்போது ப்ளூ ஷர்ட் போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் சாரி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஷர்ட்டை மாற்றிருப்பாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நடுவில் வந்து இது மார்னிங் டீ போடும் போதே நடந்து, அதுக்கப்புறம் வந்து அவர் குளிச்சுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடும்போது 2-3 வாட்டி இவர்கிட்ட பேச ட்ரை பண்ணுவார். ஆனால் இவர் பேச மாட்டார். அருண் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்குவார். சாப்பிடும்போது கூட வந்து அவர் உட்காந்து உப்புமா தான் அன்றைக்கி கிளறுவாங்க, ரவா உப்புமா. அதை ஜாக்லின் தான் கிளறுவாங்க. அதை வந்து மஞ்சரி குளிக்க போயிடுவாங்க. ஸோ நீ கிளறியான போது அதுலேயும் வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு ஒரு மாதிரி டல் ஆயிடுவார். ஃபுல் தீபக் வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு, இல்லைனா கிச்சனுக்கு போய் இதை போடுங்க அதை போடுங்க, இது இப்படி செய்யணும், அந்த கரண்டி எடுக்கணும், அப்படி இப்படின்னு சொல்கிறவர் கப்பு சிப்புன்னு ஆள் அட்ரஸே இல்லாமல் சைலண்ட்டாக இருப்பார். ஜாக்லின் அந்த உப்புமா கிளறும்போது கூட இது இப்படி வரும் போல இருக்கே, கொல கொலன்னு வரும் போது சும்மா ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் ஜாக்லின் இல்லைனா நான் இப்படி பண்ணாலே அது வரும், தண்ணியில் வேகணும்னு சொல்லி அவங்களும் வந்து உப்புமா நம்ம நார்மலாக கிளற மாதிரி கிளறல, அதில் கரம் மசாலா போடுறது என்ன, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ரவை உப்புமா கிளறணும்னா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தான் ரவையை போடுவாங்க. இவங்க தண்ணியை ஊற்றி ஊற்றி நடுவில் தேவைப்படும் போதெல்லாம் கிளறி கிளறி கிட்டத்தட்ட கூழ் மாதிரி தான் கிளறினாங்க. ஏதோ ஒன்று அதை வச்சு அப்புறம் சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஜாக்லினும் கிச்சன் போயிட்டா, ஜாக்லின் தான் கிச்சன் இன்சார்ஜ் மாதிரி Ranjith சொல்லிட்டாரு. ஸோ அவங்களுக்கு தான் எல்லா சமையலும் தெரியுன்ற மாதிரி அவங்களும் ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாங்க தெரியும். இப்போ மஞ்சரி போட்டிக்கு வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நடுவில் வருது மஞ்சரிக்கும் ஜாக்லினும். ஆனால் அது இன்னும் பெருசாக வரல, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஆனால் மஞ்சரி இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக கொஞ்சம் அது வந்து சரியில்லை அப்படின்னும் போது அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இல்லை பட்டும் படாமல் இருந்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மாதிரி லூஸ் ஸ்டாக்லாம் விடுறதில்லை. அதனால் வந்துட்டு அவங்க சட்டிலாக போயிடுறாங்க அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன்ஸ் வரும்போது. ஸோ ஒரு வழியாக அந்த உப்புமாவை கிளறிட்டு எல்லாம் சாப்பிடும்போது தீபக் வந்து உட்காந்து சாப்பிடும்போது அருண் வராரு. வாடா அருண் வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்னா வேணான்னு சொல்கிறாரு. நான் இல்லை அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு, நான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, நான் சாப்பிட்டு தாண்டா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்து, ஏன்னா இவருக்கு பயம் வந்துருச்சு, இதை வீக்கெண்ட் அட்ரஸ் பண்ணுவாங்க, பேர் ரிப்பேர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேரோட வெளியில் போயின்னு வந்தால் இவர் வந்திருக்காரு. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் யார் பேரும் கான்ட்ரவர்சி ஆகாமல் போகவே போகாது. ஒன்று உள்ளே டேமேஜ் ஆயிரும், கண்டஸ்டன்ஸே வந்து இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை உள்ள டேமேஜ் ஆகணும்னா வெளில நீங்கள் நடிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து வெளில இருக்கிற ஆடியன்ஸ் வந்து பண்ணிடுவோம். இப்போ ரஞ்சித்க்கெல்லாம் உள்ள பேர் டேமேஜ் ஆகலை, ஆனால் வெளில நம்மளுக்கு தெரியும் அவர் எப்படி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு போது. சத்யாக்கும் உள்ள பேர் டேமேஜ் ஆகலை, ஆனால் வெளில வந்தோடனே டேமேஜ் அப்படிங்கிறது சோஷியல் மீடியாலாம் போட்டு கிழிச்சிருப்பாங்க, மிக்சர் கண்டஸ்டன்ட் அப்படி இப்படின்னு. இவருனா இவ்வளோ நாள் ஹீரோயிசம் மாதிரி காட்டிட்டு அப்படியே ரொம்ப ஜென்யூனாக இருந்துட்டு ஆட்டிடியூட் பர்சன்னாலும் பரவாயில்ல, ஆனாலுமே அதில் எனக்கு ஒரு லீடர்ஷிப் இருக்குது, நான் ஒரு நாலேஜபிள் பர்சன் சொல்லிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே அது ப்ளஸ்ஸாகவும் ஸ்மார்ட்டாகவும் நினச்சிட்டு இருந்தாரு. இப்போ அந்த இமேஜ் டோட்டல் டேமேஜ் அருணால ஆயிட்டுச்சு அப்படின்னும் போது இது வீக்கெண்டில் வேறு அட்ரஸ் பண்ணுவாங்க, அப்படின்னும் போது நம்ம ஏதோ ஒரு இடத்துல வாயை விட்டுட்டோமோ, இது வந்து சென்சிட்டிவான விஷயம் வேறு ஆயிடுச்சு. வெறும் டாஸ்க் பஞ்சாயத்து, வெறும் என்எஃப்பி பாஸ் பஞ்சாயத்துனா பரவாயில்ல, ஆனால் சொசைட்டியில் நடக்கிற ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்கு நடுவில் வாயை விட்டுட்டுமேன்ற பயம் அவருக்கு வந்துருச்சு. இதில் இவர் இத்தனைக்கும் பார்த்தா இந்த வாரம் நாமினேஷனில் கூட கிடையாது, எலிமினேட் ஆயிடுவாரன்றதுக்கு எலிமினேட் ஆனால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு சொசைட்டியோட இஷ்யூவை கையில் எடுத்து அந்த சென்சிட்டிவான டாப்பிக்கில் வாயை விடுறதுங்கிறது அந்த அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். அந்த பயம் இவருக்கு வந்துருச்சு. பட் ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க தீபக். நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த நீங்கள் பண்ண அந்த விஷயத்தை பற்றி யாரும் பெருசாக பேசவே இல்லை. இந்த இடத்துல அருண் பேசினது தப்பாயிடுச்சு, இல்லை விஷால் வந்து தான் தப்பாயிருக்கும், மேபி முத்து சொன்னால் கூட அது சப்பட்டு கட்டியிருப்பாங்க. முத்து வந்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே தான் பண்ணிட்டு தான் அந்த கேம் ஆடுறாரு. பட் ஆனால் நீங்கள் தான் சேஃப் கேம் தானே ஆடிட்டு இருக்கீங்க. உங்கள் பேர் அந்தளவுக்கு யாருமே ஜென்ஸ், அதுவும் ஜென்ஸ் எல்லாரும் ரிவ்யூவர்ஸ் தான் வந்து ஜென்ஸ் தான் வர நிறைய ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னும் போது உங்கள் பேரை எந்த ரிவ்யூவர்ஸும் மோஸ்ட்லி வந்து டேமேஜே பண்ணலை. ரொம்ப நாசுக்காக அருண் மேலே தான் எல்லா ப்ளேம் ஷிஃப்ட்டையும் போட்டுட்டு உங்களை நாசுக்காக வந்து தீபக் இந்த இன்டென்ஷனில் சொல்ல, தீபக் ரொம்ப நல்லவர், தீபக் பொதுவாக தான் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி உங்கள் சைடு வெளில தெரியாத மாதிரியே தான் அவங்களும் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த கவலையும் வேணாம் தீபக். நீங்கள் வீக்கெண்டில் மட்டும் எதையாச்சும் பூசி மழுப்பி சமாளிச்சிங்கன்னா போதும். அதுக்கும் மேபி விஜய் டிவி சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த தலைவலியும் இருக்காது. நீங்கள் சைலண்ட்டாகவே வந்து இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க தீபக் அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ ரிவ்யூவர்ஸும் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து அது சாப்பிடும்போது வந்து வா அருண் சாப்பிட்லான்னும் போது நான் சாப்பிட்டு வரேன்னு சொன்னால் சாப்பிட தாண்டா கூப்பிட்றேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு காலைல எகிரிட் எகிரிட் அருண் கிட்ட சண்டை போட்டவர் அதுக்கப்புறம் வந்து உட்கார வச்சு அருணை பேசுறாரு. இதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா அருண் வந்து கோச்சிக்கிட்டு வந்து அந்த டபக்கு டப்பான்னு சொல்லிட்டு வெளில போனோடனே முத்துவும் சொல்லுவார். முத்து சொல்வார்னா இந்த மாதிரி வந்து அருணோட விஷயம் எப்பயுமே அப்படிதான்னா அவர் பண்ணுற விஷயம் நம்மளை ப்ரோவோக் பண்ணிடும். நம்ம ப்ரோவோக் பண்ணோடனே அதை சட்டிலாக ஹேண்டில் பண்ண முடியாமல் நம்ம ஒரு அந்த ப்ரோவோக்கில் நம்ம ஒன்று பண்ணுவோம்ல, அதை வச்சு விஷயத்தை பெருசாக்கிடுவார். இப்படி தான் அவர் எப்பயுமே பண்ணுவார். இதுதான் மஞ்சரி விஷயத்துலையும் நடந்தது அப்படின்னு சொல்லி தீபக் கிட்ட முத்துவும் சொல்லுவார். அந்த இடத்துல தீபக்கை யாரும் குத்தம் சொல்ல மாட்டாங்க. கண்டஸ்டன்ஸ் யாரும் நீங்கள் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னா இல்லை நீங்களே எதுக்குங்க வாயை விட்டீங்க அப்படின்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் ஆனால் அருண் இப்படி பண்ணாரு, மஞ்சரி விஷயத்துலையும் இப்படி தான் பண்ணாரு அப்படின்னு அந்த இடத்துல தீபக் வந்து நிஜமாக முத்து சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு இருந்தா இல்லை அப்போ அருண் கிட்ட சண்டை போடும்போது இவரும் அதான் சொல்லியிருப்பாரு, நீ உன்னை பற்றி இப்போதான்டா தெரியுது, நீ ட்விஸ்டர்னு இப்போ தான் தெரியுது, உனக்கு இந்த பேர் வச்ச தப்பே இல்லை, நீ ஒரு நல்லாவே வந்து ப்ரோவோக் பண்ணுற அப்பெல்லாம் சொல்லும்போது இப்போ முத்து சொல்லும்போது சரி எனக்கும் அப்படிதான் ஆயிடுச்சு, நானும் வார்த்தை விட்டு அப்பெல்லாம் எதுவும் சொல்ல. ஏன்னா மஞ்சரி விஷயத்தை அட்ரஸ் பண்ணி அவர் சொல்றாரு, இவருக்கு சப்போர்ட் பண்ணி சொன்னா பரவாயில்ல, மஞ்சரி விஷயத்துலேயே அதுதான் நடந்துச்சு அப்படின்னும் போது மஞ்சரி வந்து நீங்க வந்துட்டு பிரச்சனை பண்ணோன்றதுக்காக அருணுக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க தீபக், அதனால இப்போ உங்ககிட்ட பதில் இல்லைல்ல முத்து சொல்லும்போது. அந்த இடத்துல மஞ்சரியும் சும்மா இல்லை, என்னதான் அவர் சொல்லியிருந்தாலும் நீங்களும் அந்த லேபருக்கு இவ்வளோ டீ போதும்னு சொல்லியிருக்க கூடாது தீபக் அப்படின்னும் போது என்னங்க பண்றது, எனக்கும் கோவம் வந்துருச்சு, எமோஷன்ல சொல்லிட்டேன், ஃப்ளோவில் சொல்லிட்டேன்னா அப்படி எல்லாருமே இந்த ஷோவில் வந்து எமோஷன்ல சொல்லிட்டாங்க ஃப்ளோவில் சொல்லிட்டாங்கன்னா ஏற்கனவே சேது சார் சொல்லியிருக்காருல கண்ட்ரோல் வேணும், அவங்க ட்ரிகர் பண்றாங்கன்னா நீங்க ட்ரிகர் ஆகக்கூடாது, நீங்க உங்க கண்ட்ரோலில் நீங்க எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காருல்ல தீபக். அதே உங்களுக்கு சொல்லி கொடுக்க வேணுமா என்ன? அவ்வளோ நாலேஜ் பர்சன் நீங்க, அவ்வளோ மேனஸ் தெரிஞ்சவர், 25 இயர்ஸ் ஆஃப் ஆங்கரிங்கு, அந்த ப்ரொஃபஷனல் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்போ உங்ககிட்ட எப்படி அந்த கண்ட்ரோல் இல்லாமல் போச்சு தீபக்? ஏன்னா உங்க ஈகோவை டச் பண்ணால் உங்களுக்கு ஹர்ட் ஆகுது.
உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து வரும்போது தான் உங்களுக்கு அந்த தலைவலின்னு வரும்போது தான் மற்றவங்களோட வலி புரியுதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு வலிக்குதுன்னு தெரியுது இல்லையா? அதைத்தான் மற்றவங்களது புரிஞ்சுக்கும் போது தான் நம்மளுக்கான விஷயத்தையும் நம்ம வந்து ரியலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதை விட்டுட்டு அது மற்றவங்களுக்கு தானே வருது, நம்ம கிட்ட வரும்போது பார்த்துக்கலாம், யாரோ நம்ம கிட்ட வம்பு பண்ணும்போது பார்த்துக்கலாம்னா, இப்போ நீங்கள் யாரை கூட தம்பின்னு வச்சுருந்தீங்களோ அவர் தான் இப்போ வம்பு பண்ணார். இப்போ என்ன ஆக போகுது? அவர் செஞ்சதை அவர் ஒத்துக்க போகிறதில்ல, புரியுதா? ஆனால் உங்கள் இமேஜ் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும்னா, இல்லை இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு சேஃப் கேம் ஆடிட்டு இருந்தீங்கன்னா அது வெளியில் வந்துச்சு வரலாங்கிறத மீறி அந்த கேமை விட்டு உங்கள் இமேஜ், நீங்கள் எந்த இமேஜ் வந்து பொத்தி பொத்தி வச்சுருந்தீங்களோ அந்த இமேஜ் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் வீக்கெண்டுக்குள்ளே இதை சரி பண்ணணும்னா அவங்ககிட்ட தான் போயிட்டு சாரி கேட்கணும் செய்யணுங்கிறது உங்களுக்கு தோணிருச்சு, ரைட்டா? அதனால் அந்த சாரியை கேட்குறீங்க. முன்னால் கேட்குறப்ப கூட உங்களுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருந்த சாரியை கேட்கும்போது பேருக்கு கேட்டீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் பண்ண அந்த ஒரு பிரச்சனையில் உங்கள் இமேஜ் டோட்டலாக டேமேஜ் ஆனோடனே இதை நம்ம சட்டிலாக சாரி கேட்டு தான் சரி பண்ணணுமே தவிர சரிக்கு சரி நின்று சாரி கேட்டால் இது வளர்ந்துக்கிட்டே தான் போகும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. அதனால் அந்த கண்டென்ட் கிரியேஷனாகவே அந்த சாரியை கேட்டீங்க. ஸோ தீபக் அருணை வந்து கூப்பிட்டோன்னே எல்லாம் வரலை, சாப்பிடும் போது கூப்பிட்டோன்னே எல்லாம் வரல. அப்புறம் வந்துட்டு சரி சாப்பிட்டு வரலையா பேசலாமா, ஓகேவா பேசலாமா அப்படின்னு சொல்லி 2-3 வாட்டி அவரை கூப்பிட போய் இவர் அருண் வந்து அந்த கான்வர்சேஷன் அவாய்ட் பண்ணி அப்புறம் வேற வழியே இல்லை கூப்பிட்டுட்டே இருக்காரு அப்படின்றதுக்கு அப்புறம் தான் அந்த பெட்ரூம்ல அந்த கான்வர்சேஷன் நடக்குது. டக்குன்னு அண்ணன் கூப்பிட்டாருன்னு தம்பி ஒன்றும் பாசத்தில் வந்துல்ல, தம்பியை கூப்பிட்டு வச்சு அண்ணனும் ஒன்றும் பேசிடல. ரொம்ப அவர்கிட்ட வந்து கொட்டியே ஆகணும்னு போது சரி அவளை கூப்பிட்றாருன்றதுக்காக மரியாதைக்காக தான் உள்ளே போறாரு. அதில் பேசினதே உங்களால் பார்க்க முடியும். ஏ அருண் உன்னை எனக்கு பிடிக்கும்டா ரொம்ப, முன்னையும் சரி இந்த வீட்டில் சத்யா, விஷால், ரஞ்சித் சார்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நான் வந்து அந்த இடத்துல டிபேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதை எத்தனை ரிவ்யூவர்ஸ் பார்த்துருப்பீங்க. 1 hour இது 24/7 நான் பார்த்தேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இதில் 1 ஹவர்லேயே அது வந்தாங்க. நான் வந்து ஆக்சுவலி விஜய் டிவி வந்து இது பூசி மழுப்பிடுவாங்க, காட்ட மாட்டாங்கன்னு நினச்சேன். வெறும் பிரச்சனையை மட்டும் காட்டிட்டு அருணை மட்டும் ப்ளேம் பண்ணிட்டு விட்டுருவாங்க, இல்லை அந்த எமோஷனல் மூமெண்ட்ஸாக அழுததை மட்டும் 2 பேருக்கு காட்டுவாங்க, அந்த காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுன்னு. ஆனால் அந்த இடத்துல எவ்வளோ வந்து கரெக்டாக மைக்கில் சத்தமே இல்லாத மாதிரி தீபக் ஒன்று சொல்கிறாரு, ஏய் நான் சரிண்ணே சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது அப்பயும் எடுத்துகிட்டு வந்து எப்படி நியாயப்படுத்துறாரு. நேற்றுமே நான் சாரி கேட்டேன்லடா நான் செஞ்சதுக்கு, அப்பயுமே எல்லாரும் சொன்னாங்க நீங்கள் எதுக்கு நான் சாரி கேட்குறீங்க, நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தால் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, இந்த இப்பயும் பாருங்க அந்த சாரி சொல்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ விளக்கம் கொடுக்குறாரு. அவர் சைடில் அவராக இறங்கி வந்து சாரி சொல்கிற மாதிரியோ இல்லை எதிர்க்க இருக்கவங்க தான் தப்பு பண்ணா நான் வந்து போனா போட்டேன்னு உங்ககிட்ட சாரி கேட்குறேன், தப்பு என் மேலே இல்லை அப்படிங்கிறத தான் ப்ரொஜெக்ட் பண்ண வராரு. ஓகேங்களா? இவர் ட்விஸ்டர் சொன்னது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் ஒன்று சொல்லிட்டுருக்காரு. நேற்று ஆர்கியூ பண்ணது தப்பே இல்லை அப்படிங்கிறத மாதிரி தான் சொல்லிட்டுருக்காரு. ஓகே, அவர் ஆர்கியூ பண்ண தப்பே இல்லாமல் கூட இருக்கலாம் கைஸ், சாரி கைஸ், இருக்கலாம் கைஸ். பட் ஆனால் அந்த விஷயத்தில் அந்த அந்த இடத்துல அந்த விஷயம் பெருசாகுதுன்னா அதை அவாய்ட் பண்ணலாம்ல அந்த சுச்சுவேஷனை. அந்த ஒரு மெச்சூரிட்டி கூடவா இவருக்கு இல்லை, இவரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸில்? அதுதான் எனக்கு புரியல. ஏன்னா நீங்கள் நினச்சிட்டிங்க அவர் எதிர்க்க இப்படி நிற்க மாட்டார், சரி சரி நின்று அவர் வந்து பிரச்சனை பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கல, அதுதான் உங்களுக்கு ஆப்பு அடிச்சிடுச்சு இல்லைங்களா?
ஸோ அந்த இடத்துல அதை தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து நான் வந்து சாரியை கூட அதை தான் கேட்டேன், யாரும் கேட்க வேணான்னு கூட சொன்னாங்க, இல்லை கேட்க அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் அவங்ககிட்டே சொன்னேன், இப்போ நான் நீங்கள் யாராவது பண்ணால் நான் சாரி கேட்க மாட்டேன் அந்த மாதிரி தான் அப்படின்னும் போது எனக்கு உன்னெல்லாம் பிடிக்கும்டா, I like you idiot, இடியட்டாமா அந்த இடியட் மனசார வந்துச்சா, இடியட்னு திட்டிட்டு கூட சேர்ந்து I like யூவை சேர்த்தாரான்னு தெரில, I like you idiot அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால வந்து புரிஞ்சுக்கோடா, இது வந்து நம்ம டாஸ்க் மூலியமாக எவ்வளோ வேணால் விளையாடலாம், செய்யலாம், சண்டை போட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படிலாம் பேசாதடா, வேர்ட்ஸ் வச்சு பேசாதடா, இது எப்படிலாம் நம்ம மற்றவங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் வீக்கெண்டை தான் மைண்டில் வச்சு அவர் சொன்னது புரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி அப்படியே அழுதோடனே இவரும் எமோஷனல் ஆகிட்டார். அண்ணா விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே, சரி நான் சாரிண்ணே அப்படின்னு ரெண்டு பேரும் எமோஷனல் ஆகும்போது அந்த கட்டி பிடிக்கும் போது அந்த மைக்கு கேட்காம சத்தமாக மெதுவாக சொல்கிறாரு, பாரு சரி விடுங்கண்ணா விடுங்கண்ணான்னு சொல்கிறாரு. ஆனாலுமே விடாமல் இல்லை சொல்கிறத கேளுறா சொல்கிறத கேளுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து போன வாரம் அந்த கேப்டன்சி கூட இருந்தது. என் கேப்டன்சியில் மஞ்சரிக்கு வந்து வந்து இந்த மாதிரி விஷயம்னு வரும்போது நான் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணேன், நியாயமாக பார்த்தா அந்த இடத்துல என் பேர் ரிப்பேர் ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணேன். நான் அப்பட்டமாக ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அந்த இடத்துல சேர் மேலே ஏறி நின்று ஏ என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாம் அப்படின்னு நான் சொன்னது நான் அப்பயே நான் வார்ன் பண்ணியிருப்பேன். அப்படி சொல்லுவார் ஒரு கேப்டன். அந்த இடத்துல ஒரு பொண்ணாக இருந்தால் இப்படி பண்ணால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா நான் அப்பயே சொல்லியிருப்பேன். இப்போ அதுவும் வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவர் அந்த மாதிரி பண்ணார். அது கும்பிட்டதுல அவங்க பாடி கெஸ்டருங்க, நீங்கள் அதை பெருசாக்க முடியாது அப்படி இப்படின்னு. இப்போ அதே அருணால உங்களுக்கு ஆப்பு வரும்போது தெரியுதா? இப்போ அதே அருண் உங்களை சாரி கேட்க வச்சிருக்காரு. நீங்கள் இன்னொரு பொண்ணு வந்து பேசிட்டு வேற வழியே இல்லாமல் அப்போ வந்து வீக்கெண்டில் கேட்டால் கூட நான் ஃபேஸ் பண்ணிக்கலான்னு இருந்தேன்டா, என் பேர் ரிப்பேர் ஆனாலும் பரவாயில்ல, அந்தளவுக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை உடைக்காம இன்னொரு உண்மையை உடைச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து கேப்டன்சி டாஸ்கில் பவித்ரா மஞ்சரி விட எனக்கு ரஞ்சித் சார் வரணும் தான் இருந்தது. அதனால தான்டா இப்படி அதை தள்ளி விட்டதையும் நான் ஒரு வீடியோ இதுவாக போட்டிருப்பேன், அது ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பெஸ்ட் பர்ஃபார்மர் ப்ளஸ் வந்து அகைன் டீம் ஃபார்ம் செய்யும் தீபக்னு. இது இந்த இடத்துல வந்து நான் சொன்னது தான் தப்பு இல்லை, நான் அப்படி நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தீபக் ஜென்யூனு குட்டுன்னு நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறீங்க, இல்லை கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, இல்லை நிறைய ஃபேன்ஸ் தீபக்குமே இருக்கலாம். இந்த இடத்துல இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அவர் செஞ்ச தப்பை அவரே ஒத்துக்கிறாரு. அவர் கேப்டன்சியில் அவர் பார்ஷியாலிட்டியாக இருந்ததையும், தன் பேர் ரிப்பேர் ஆனாலும் பரவாயில்ல நான் அருணுக்கு வந்து அப்படி பண்ணதையும், அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒரு பொண்ணுக்கு பார்ஷியாலிட்டி காட்டினது உங்களுக்கு தெரியலையா? இல்லை சார் கேப்டனாக நீங்கள் ஃபேவரட்டிசம் காட்டினது உங்களுக்கு தப்பாக தோணலையா? அவ்வளோ டிசிப்ளின்னு ரூல்ஸ்னு பேசுகிற நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறது தான் தீபக் சார் உங்களோட டிசிப்ளினா, உங்களோட மேனஸா, உங்களோட மெச்சூரிட்டியா? அதுவும் இப்போ வந்துட்டு அவர் வந்து இந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடாதுன்றதுக்காக அவருக்கு பேசுகிற மாதிரி பேசிட்டு, அதே மாதிரி அந்த கேப்டன்சிலையும் அந்த மஞ்சரி மேலே இந்த கோவத்தில் நீங்கள் அந்த மாதிரி தள்ளி விட்டீங்க, இல்லை மஞ்சரியை வின் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு இருந்திருக்கலாம். பவித்ரா என்ன பண்ணா அப்படின்னு அவர் கொஸ்டின் வச்சிருப்பேன். இப்போ கேட்டால் அந்த ரெண்டு கேர்ள்ஸை விடவும் எனக்கு வந்து ரஞ்சித் சாரை பிடிக்கும், அதனால தான் நான் அதை பண்ணேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், டாஸ்கில் பண்ணிக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணாதானே அப்படி கிட்டத்தட்ட அருண் காலில் கெஞ்சி விழாத குறையாதான் வந்து சாரியை கேட்டு இதோட இதை சார்ட் அவுட் பண்ணிடலாம், இதை பற்றி இனிமே பேச வேணாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாருங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, இதில் வந்து இது இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற நடிப்பு அந்த ரெண்டு சீரியல் ஆர்டிஸ்டோட அந்த ரெண்டு சீரியலோட சங்கமம் மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த சரஸ்வதி அந்த சீரியலும் அதுக்கு பாரதி கண்ணம்மாவும். பக்கத்தில் இன்னொன்று இருக்கே, ரஞ்சித் சார் நின்னார், அவர் ஏதோ சீரியலில் நடிக்கிறாராமே அந்த சீரியலோட. ஏங்க அவர் இந்த ஷோவில் கேப்டனை கண்டஸ்டண்ட்டாகவும் ப்ளே பண்ணலை, கேப்டனாகவும் ப்ளே பண்ணலை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ஷன் பண்ணுறத அப்படி வந்து எப்படி அப்படி கடவுளுக்கெல்லாம் thanks சொல்லிட்டு இதுதான் கடவுளே பாருங்களேன் இந்த பிள்ளைங்களை அப்படின்னு அது அது எனக்கு வந்து சிவாஜி சாரே திருப்பி வந்து அந்த ஷோக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சுங்க அவரோட நடிப்பு. சார் நீங்கள் வந்து கண்டஸ்டண்ட்டாக கேம் ஆட வந்திருக்கீங்க, ஒரு ஷோவில் நடிக்க வரல, படத்தில் நடிக்க வரல, சீரியலில் நடிக்க வரல. 40 நாள் அக்ரிமெண்ட், கிட்டத்தட்ட 60 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை நாள் வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு மைண்ட்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ அத்தனை நாள் நடிப்பாகவே நான் இருக்கணும், நடிகனாவே. இவருக்கு யாரும் நடிகர்னு சொல்லவே இல்லையேங்க. ஓ, இந்த வாரம் ஒரு நாமினேஷன் இல்லையோ கேப்டன்சியில், okay okay okay, maybe next வீக்கில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு பிக் பாஸ்கே டஃப் கொடுத்து நடிக்கிறாருங்க. இன்னும் எவ்வளோ பெரிய ஆப்பெல்லாம் வைக்க போறாருன்னு பாருங்க பிக் பாஸ் ரஞ்சித் கேப்டனுக்கு. ஏன்னா அவர் கேப்டனாகவே சரியாவே இல்லைன்றது பிக் பாஸ்க்கும் தெரியும். அவரும் முன்னாடி உட்காருது தீபக்கே ஒத்துக்கிறார், ரஞ்சித் சார் கேப்டன் ஆகணும். ரஞ்சித் சாரை பிடிச்சா கேப்டன் ஆகினார் அவர். அவர் உட்கார வச்சுட்டு இவர் பின்னாடி சேரை இது வந்து ஆட்சி செய்யணும்னு நினச்சாரு. அது நடக்கிற பட்சத்தில் அருண் தீபக் வந்து பண்ணும்போது தான் தர்ஷிகா முட்டை எடுத்தாங்க. இப்போ இதுவுமே இந்த ரெண்டுமே நடக்குது. இது வந்து அவர் வேடிக்கை தான் பார்க்குறாரு. ஸோ வந்து அவர் கண்ட்ரோலே எடுக்கலங்க, கேப்டனாக அவர் இல்லை, ஜால்ரா போட்டுட்டு இருக்காரு, அவ்வளோதான் சொல்லணும். இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரோட நடிப்பு வந்து சீரியலில் நடிக்கிறத விடவும் சும்மா சூப்பராகவே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். கண்டென்ட்காக தான் ரெண்டு பேரும் பண்ணாங்க, நான் அப்பட்டமாக தெரிஞ்சது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ இதில் வந்து தீபக் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஹர்ட்டாக இருந்தால் சாரி. பட் ஆனால் என்னோட ஒப்பீனியன் முதல்ல இருந்தே தீபக் நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான், சேஃப் கேம் ஆடுறாருன்னு. இன்னைக்கு அவர் நடிப்பை அருண் மூலமாக வெளில வந்ததுனால, அவரோட ஆட்டிடியூட் ஃபுல்லாக வெளில வந்ததுனால அவருக்கே அது ஆப் ஆகிடும், பேக் ஃபயர் ஆகணும்னு வேற வழியே இல்லாமல் அருண் கிட்ட சாரி கேட்டார். ஆனால் இந்த சாரியை கேட்டோடனே அப்படியே திருந்திட்டு நம்மளும் கொஞ்சம் வாய் வச்சு சும்மா இருக்கணும்னு ரியலைஸ் பண்ணுவாரான்னு கேட்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் கம்முன்னு இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி எதையாச்சும் ஆரம்பிப்பார். ஏன்னா இந்த வாரம் அவர் நாமினேஷனில் இல்லை, திருப்பி அந்த பவர் அந்த வீட்டில் தன்னோட ஓனர்ஷிப்பை எடுக்கிறதுக்கு அவர் மறுபடியும் ட்ரை பண்ணுவார். ஆனால் இவர் கொஞ்சம் டவுன் ஆனோடனே அந்த இடத்துல முத்து தன்னோட விஷயத்தை எடுத்து 2 வீக்ஸாக டல்லாக இருந்த முத்து அவரோட விஷயத்தை வந்து அந்த ஃபேக்ட்ரி டாஸ்கில் காட்டுறாரு. அதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.